புடலங்காய்னா உங்களுக்கு எத்தனை பேருக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதில் இருக்கிற பெனிஃபிட்ஸ் வந்து உண்மையிலேயே ரொம்பவும் அதிகங்க. புடலங்காய் வந்து ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, பசிக்கு, மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லதுங்க. என்னென்னு பார்த்துலாமா? 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பை ஒரு 20 நிமிஷம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து 3 புடலங்காய் எடுத்திருக்கேன். இப்போ மேலே இருக்கிற இந்த வெள்ளையெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இருக்கிற விதைகள் எல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி பொடியாவோ பெருசாவோ கட் பண்ணிக்கலாம். அடுத்து இப்போ குக்கரில் நம்ம ஊற வச்சிருக்க கடலை பருப்பையும் போட்டு ஒரு 2-3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு, இடித்து வச்ச பூண்டு, காரத்துக்கு 5-6 காஞ்ச மிளகாய், 5-6 பச்சை மிளகாய், கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையில் பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு வதக்கிக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காவையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு 2 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயில் சுருள சுருள வதக்கிக்கோங்க. இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு வேக வச்சிருக்கிற கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணியே ஊற்றாமல் ஆவிலேயே மூடி போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக புடலங்காய் வெந்துடும். இப்போ மூடி போட்டு விட்டுருங்க. 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்குள்ளேயே நம்ம 5-6 10 தேங்காவை நல்லா பொடியாக துருவிட்டு வந்துருங்க. இல்லைன்னா மிக்சியில் தூள் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ கடைசியாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், துருவி வச்ச தேங்காவையும் போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க ஹை ஸ்பீடில் வச்சு. அவ்வளோதாங்க, நல்லா சுட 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 கம கம கமன்னு ஹோட்டல் ஸ்டைலில் புடலங்காய் பொரியல் ரெடி. இதே போல செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.